கிராமத்து மண்ணில் பிறந்த கனவு. திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கும் ஒரு சின்ன கிராமம் பூங்காற்றூர். நான் அருண். அங்கதான் பிறந்தேன். வீட்ல அப்பா அம்மா இரண்டு பேரும் உழவர்கள். எங்களிடம் அதிக பணம் இல்லை. ஆனால் நான் நல்லவன், அமைதியானவன், மரியாதை மிக்கவன், உள்ளுக்குள் ஒரு பலத்துடன் இருப்பவன். எனக்கும் ஒரு பெரிய கனவு இருந்தது. ஒரு நாள் நான் நகரத்துக்கு போய் நல்ல வேலை செய்யணும். வீட்டுக்கு நான் பெருமை கொடுக்கணும். நான் கடினமாக உழைத்தேன். கிராமத்து அறிவும் வாழ்க்கையின் மதிப்பும் எனக்கு தெரியும். நகரத்துக்கு முதல் பயணம். எனக்கு கடைசியாக சென்னைக்கு போக ஒரு வாய்ப்பு வந்தது. ஒரு தனியார் தகவல் தொழில்நுட்ப வன்பொருள் நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. தொடர் வண்டியில் பயணம் செய்தபோது எனக்குள் இருந்த நம்பிக்கை, நான் மாறுகிறேன், ஆனால் என் மனது மட்டும் என் கிராமத்திலேயே இருக்கும். ஆனால் அந்த தொடர்வண்டி என் வாழ்க்கையையே மாற்றப் போகிறது என்று அப்போது எனக்கு தெரியாது. முதல் பார்வை, அதில் ஒரு துயரம். சென்னைக்கு வந்த சில நாட்களிலேயே நான் தொடர்வண்டி நிலையத்தின் அருகே தேநீர் குடித்துக் கொண்டிருந்தேன். அப்போது ஒரு பெண் வந்து நின்றாள். மாயா. நிறமானவள், எளிமையானவள், ஆனால் உயர்வான தோற்றம் கொண்டவள். கண்கள் நிறைய கனவுகள், ஆனால் உள்ளுக்குள் மறைந்திருந்த ஒரு வலி தெரிந்தது. அவளை நான் முதல் முறை பார்த்தவுடனேயே என் மனது மெதுவாக இயங்க ஆரம்பித்தது. ஆனால் ஒரு உண்மை என் மனதில் உரைத்தது. அவள் முகம் அழகாக இருக்கிறது, ஆனால் அவள் கண்களில் மட்டும் ஏதோ காயம் இருந்தது. நான் அமைதியாக அந்த சிந்தனையோடு அங்கேயே நின்றேன். எந்த கண்களில் என்ன கதை? விதி எழுதிய இரண்டாம் சந்திப்பு. அடுத்த நாள் அலுவலக பேருந்து நிறுத்தத்தில் மாயாவை மீண்டும் பார்த்தேன். இந்த முறை அவள் சிரித்தாள். அந்த சிரிப்புதான் அவளைப் பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை எனக்குள் கொடுத்தது. மெதுவாக நாங்கள் இருவரும் பேச ஆரம்பித்தோம். மாயா நட்பானவள், துணிச்சலானவள், நகரத்து அறிவு கொண்டவள். நான் மென்மையானவன், உண்மையானவன், மரியாதை கொடுப்பவன். எதிரெதிர் குணங்கள் ஈர்த்தன. ஆனால் எங்களிடத்தில் அது இழுக்கும் விசை போல இருந்தது. அவள் கடந்த காலத்தைக் கண்டறிந்த நான். என்னிடம் ஒன்றும் சொல்லாமல் மாயா சில நேரங்களில் அமைதியாகி விடுவாள். தொலைபேசி அழைப்புகளை தவிர்ப்பாள். ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பாள். ஒரு நாள் மழையில் நாங்கள் இருவரும் பேருந்து நிறுத்தத்தில் நின்றிருந்தோம். அப்போது மாயா திடீரென்று அழுதாள். நான் மென்மையாக கேட்டேன், என்ன ஆச்சு மாயா? அவள் மெதுவாக சொன்னாள், காதல் என்று நான் நம்பினவர் என்னை பயன்படுத்திவிட்டு விட்டு போய்விட்டார். அந்த ஒரு வரி என் மனதை அதிர வைத்தது. நான் மெதுவாக சொன்னேன், யாராவது காயப்படுத்தினா அதற்கு நீ பலி காரணமில்லை. நீ இன்னும் நல்லவர்களை தகுதியாக கொண்டிருக்கிறாய். அந்த வார்த்தை மாயாவுக்கு நீண்ட நாட்களுக்குப் பிறகு கிடைத்த முதல் ஆறுதல்.
நட்பு காதலா மாறும் தருணம். மெல்ல மெல்ல மாயா என் மீது நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தாள். நாங்கள் கடற்கரையில் நடந்தோம், தேநீர் கடையில் சிரித்தோம், இரவு அலுவலக பணி முடிந்து உணவை பகிர்ந்து கொண்டோம். என் தூய்மையான குணம் மாயாவை குணப்படுத்த ஆரம்பித்தது. அவளுக்கு ஒரு உணர்வு உருவானது. இந்த பையன் வேற மாதிரி. நானும் அவள் மேல் காதல் கொள்ள ஆரம்பித்தேன். ஆனால் நாங்கள் இருவரும் அதை வெளிப்படுத்த பயந்தோம். என் மனதின் ஊற்று, என் மனதின் ஊற்று நீதானம்மா, கரைந்திட்ட கனவு நீ பூதானம்மா, மழை வந்து காய்ந்த பூங்காற்றூரில் புது தென்றல் நீதானே விடியல் சொன்னாய். உன் கண்ணில் ஒளிந்திருந்த வேதனைகள் கண்டேன், இனி நான்தான் உன் நிழல், பயணம் தொடர்வோம். கதையின் பெரிய திருப்புமுனை. ஒரு நாள் மாயாவை நிலையத்தின் அருகே ஒரு பெரியவர் நிறுத்தினார். மாயா, நீ எங்கே போகிறாய்? அவள் அதிர்ச்சியடைந்தாள். நான் கேட்டேன், யார் இவர்கள்? மாயா மெதுவாக சொன்னாள், என் அப்பா. எனக்கு குழப்பம். அவர்கள் ஏன் என்னை தவிர்க்கிறார்கள்? ஏன் பதற்றம்? அந்த இரவு மாயா உண்மையை சொன்னாள். அவர்கள் பெற்றோர் கண்டிப்பானவர்கள், பணக்காரர்கள். அவர்களுக்கு சாதி முக்கியம். அவர்கள் அவளுக்கு வேறு ஒருவருடன் திருமணம் செய்ய விரும்புகிறார்கள். அதனால்தான் மாயா சென்னைக்கு வந்திருக்கிறாள், தனியாக வேலை செய்ய. எனக்கு ஒரு கிராமத்து பையன் என்று தெரிந்தால் அவள் பெற்றோர் நிச்சயமாக ஏற்க மாட்டார்கள். நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் உள்ளுக்குள் என் இதயம் வலித்தது. மாயா மறைந்தாள். அடுத்த நாள் மாயா அலுவலகம் வரவில்லை. தொலைபேசி அணைக்கப்பட்டது. அறை பூட்டப்பட்டது. நான் தேடினேன். பதற்றம், பயம், கண்ணீர். மூன்று நாட்கள். திடீரென்று ஒரு செய்தி வந்தது. நான் சென்னையை விட்டு போகிறேன். என்னை தேட முயற்சி செய்யாதே, மன்னிக்கவும். நான் மனதளவில் உடைந்து போனேன். முதல் முறையாக என் மனது இவ்வளவு வலியை உணர்ந்தது. என் முடிவு. துயரம், காதல், வலி சேர்ந்து எனக்கு ஒரு தெளிவை அளித்தது. உண்மையான காதல் வந்து இருந்தால் அதை நான் இவ்வளவு சுலபமாக விட்டுவிடக்கூடாது. நான் மாயாவின் சொந்த ஊருக்கு போக முடிவு செய்தேன். என் வீட்டுக்கு ஒரு சாதாரண காரணம் சொல்லிவிட்டு தொடர்வண்டியில் ஏறினேன். அவள் விகவரி அலுவலக ஆவணங்களில் இருந்தது. அதை பயன்படுத்தி அவள் வீட்டை தேடினேன். கண்ணீருடன் சந்திப்பு. அது ஒரு பெரிய பங்களா. கண்டிப்பான தோற்றத்தில் அப்பா, சோகமான அம்மா. நான் பணிவுடன், மாயாவை ஒருமுறை பார்க்கணும், தயவு செய்து. அப்பா கோபமாக, நீங்கள் எங்கள் தரத்துக்கே வரமாட்டீர்கள், போங்கள். அந்த நேரம் மாயா படிகளிலிருந்து மெதுவாக வந்தாள். கண்கள் சிவந்திருந்தது. அவள் பல நாட்களாக அழுதிருக்கிறாள். அவள் ஒரு வார்த்தை, அருண், நான் மட்டும் சொன்னேன், நான் உன்னை இழக்க மாட்டேன். தந்தையின் சோதனை. மாயாவின் அப்பா திடீரென்று அமைதியாகி, நீ அவளை எப்படி பாதுகாப்பாய்? உன் எதிர்காலம் என்ன? உன் வருமானம் என்ன?
என் பலமான பதில்: ஐயா, நீங்க கேட்பது சரிதான். ஆனால் என் கையில் இருக்கும் பணப்பற்று என் காதலின் பலமல்லை. என் ஊரில் கஷ்டப்பட்டுதான் விவசாயம் செய்வோம். நான் பணக்காரன் இல்லை, பெரிய பின்புலம் இல்லை. ஆனா என் கிராமத்து காற்று கற்றுக் கொடுத்தது ஒன்றுதான். உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைத்தால் உலகத்தில் எதையும் வெல்லலாம். என்னிடம் ஆடம்பர வண்டி இருக்காது, ஆனால் நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். ஐந்து நட்சத்திர உணவு இருக்காது, ஆனால் அவள் சமைக்கும் எளிய உணவை பார்த்து மகிழ்ச்சியோடு சாப்பிடும் ஒரு கணவன் இருப்பான். உங்கள் மகளுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை தரும் ஒருவன் வந்திருக்கிறான் என்று மட்டும் நம்புங்கள். அவளை ஒரு நாளும் கஷ்டப்பட நான் விடமாட்டேன். இது என் வாக்கு, என் வாழ்க்கை. சம்மதமும் உச்சக்கட்டமும். அந்த நேர்மை அப்பாவை அமைதியாக்கியது. அப்பா மெதுவாக சொன்னார், உன் கண்களில் நான் போய் காணவில்லை. மாயா சந்தோஷமாக இருப்பாள் என்று நம்புகிறேன். இறுதியாக குடும்பம் ஏற்றுக்கொண்டது. மாயா அழுதபடி சிரித்தாள். நான் அவளது கைகளைப் பற்றினேன். இன்பமான முடிவு. இரண்டு மாதங்களுக்குப் பிறகு எளிய அழகான திருமணம் நடந்தது. என் பெற்றோர்கள் பெருமைப்பட்டார்கள். மாயா கடைசியில் பாதுகாக்கப்பட்டவளாக, நேசிக்கப்பட்டவளாக, மதிக்கப்பட்டவளாக ஆனாள். மீண்டும் பூங்காற்றூர். திருமணத்தின் பின் என் தகவல் தொழில்நுட்ப வேலையில் சிறிது பதவி உயர்வு கிடைத்தது. ஒரு சனி ஞாயிறு விடுமுறையில் நானும் மாயாவும் என் சொந்த ஊரான பூங்காற்றூருக்கு சென்றோம். கிராமத்து தெருவில் சைக்கிளில் என் பின்னே மாயா உட்கார்ந்திருந்தாள். என் அப்பா அம்மா எங்களை பெருமையுடன் வரவேற்றனர். இரவு நேரத்தில் என் கையை பிடித்தவாறு என் வீட்டுத் திண்ணையில் வானத்தை பார்த்து கொண்டிருந்தாள் மாயா. இந்த வானம் இன் சென்னையில் இவ்வளவு தெளிவாக தெரியாத அருண்? நீ என் வாழ்க்கையில் கொடுத்த மிகப்பெரிய சொத்து நீ சேர்த்த பணம் இல்லை, இந்த கிராமத்து மனசுதான், உன் மனசுதான். நான் அவளை இன்னும் இறுக்கமாக பிடித்து, இனி நீயும் இந்த மண்ணோட பெண்தான் மாயா என்று சொன்னேன். எங்கள் இருவரின் முகத்திலும் பூரணமான மகிழ்ச்சி புன்னகை மலர்ந்தது. கதையின் நீதி: ஒரு உண்மையான மனிதன் உன்னை காதலித்தால் உன் கடந்த காலத்தையும் சிக்கல்களையும் குடும்பத்தையும் கூட மதிப்பான். காதலில் தோற்றம், பணம், தகுதியெல்லாம் இரண்டாம் பட்சமே. இதேபோல உங்கள் மனதை தொடும் மேலும் பல நல்ல கதைகளைக் காண இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் கொடுத்து நம்மளுடைய இந்த குடும்பத்தில் இணைகிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye bye.